ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஏன்னா அந்த சோல் பர்பஸ் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாரும் நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னா கணக்கு வழக்கை முடிச்சுக்கிட்டு போகிறதுக்கு தான். யாரோடு கணக்கு வழக்கு இருக்கோ அவங்களோடு தான் நம்ம வந்து ப்ளஸ்ஸும் மைனஸ் ரெண்டுமே. அதனால தான் பாபா யார்கிட்டையும் ரொம்ப அன்பாகவும் இருக்க வேண்டாம், விடுபட்டு இருக்கோம். ஞாரா பியாரான்றாங்க. ஏன்னா கணக்கு வழக்கையும் நம்ம வந்து முடிக்கணும். அதான் சோல் பர்பஸ். ஆகல அந்த சோல் பர்பஸை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா அப்போ மற்ற விஷயங்களுக்கு போக மாட்டோம், நோக்கம் வந்து மாறாது. இல்லை, இப்போது நெகட்டிவ் பாசிட்டிவ் கிடையாது பேச்சு. இப்போது நீங்கள் வந்து எனக்கு செய்யணும், எக்ஸாம்பிள் சொல்கிறேன், முடிக்க வேண்டிய ஏதோ ஒரு கணக்கு செய்யணும், நல்ல நல்ல விதமாக கூட. நெகட் எப்போவுமே நெகட்டிவ் அப்படின்னு இல்லை. நீங்கள் பெண்டிங் ஏதோ நூறுரூபா நான் உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் நைன்ட்டி எயிட் திருப்பி கொடுத்துட்டீங்க, ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா மிச்சம் இருக்கும் இல்லையா, அதை இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். அந்த ஒரு பர்பஸ், அந்த சோலினுடைய பர்பஸு கணக்கு வழக்கு முடிக்கிறது தான். உங்களால் எந்த கணக்கு முடியணும், என்னால் உங்கள் கணக்கு, ரெண்டு பேரும் ஃப்ரீ ஆகணும். இல்லைன்னு நாம ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா வரோம்? இப்போ வந்து சப்போஸ் யாரோ வந்து உனக்கு துக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, என்ன இது இவங்க வந்து எனக்கு துக்கம் கொடுக்குறாங்கன்னு யோசிக்காம எனக்கு கொடுக்க வேண்டியது அவங்க கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்போ எ நான் விடுபடுற ஆத்மா, என்னை விடுபடுத்துறதுக்காக அவங்க வந்து அந்த ப அந்த செயல் செய்துட்டு அப்புறம் போயிடுவாங்க.
குடுக்குறாங்க. ம். ம். அவங்க குடுக்குறாங்க. ம்.
அப்படி அந்த மெச்சூரிட்டி இன் ரியலைசேஷன், அதுக்கு தான் பேர்
ம். ம். ம்.
அவங்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டா இருக்காங்க அங்க. அவ்வளவுதான்.
அத முடிக்கிறதுக்கு.
ஞாரா பியாரா. ம் அவங்க அந்த என்னுடைய அந்த சன்ஸ்காரத்தை நீக்கிறதுக்கு அவங்க ஒரு கருவி, அவ்வளோதான்.
ம். ம்.
ஏன்னா இன்றைக்கும் எல்லாமே வந்து ப்ராக்டிக்கல் பாயிண்ட்ஸ் தான் இருந்தது. எனக்கு நான் எடுத்துக்கிட்ட பாயிண்ட்ஸ் வந்து கார்டன் ஆஃப் அல்லானுடைய ரோஜா பூ, நான் வந்து கார்டன் ஆஃப் அல்லாவினுடைய ரோஸாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த சொமானில் ஃபுல் டே அப்பப்போ வந்து இருங்க. அப்போ அந்த ரோசா பூ அப்படின்னா அது வந்து சுகம் கொடுக்குது இல்லையா, அதனுடைய நிறத்தினாலேயும் நறுமணத்தினாலேயும் ஏதோ ஒன்று சுகம் கொடுக்குது இல்லையா. அது போல் நான் எந்த விதத்தில் சுகம் கொடுக்கணும், நான் எந்த விதத்தில் நான் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றது சிந்தனை பண்ணணும். ஒரு நான் வந்து கார்டன் ஆஃப் அல்ல, பகவானுடைய கார்டனுடைய ரோசா பூ இல்லையா, என்னிடம் நான் என்னோட நிறம் எப்படி இருக்கணும், அல்லது என்னுடைய மனம் எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான நறுமணத்தை நான் வந்து வீசணும், அது ஒரு பாயிண்ட்டு. தோற்றம், எந்த மாதிரி தோற்றம், ம் ம் ஃப்ராக்ரன்ஸ் ஒன்று, கலர் ஒன்று, அதுக்கப்புறம் ஆம்பியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
தோற்றம், ஃப்ராக்ரன்ஸ், கலர் ஒண்ணு. ம்.
அதோடைய க்ளோ, அதோடைய இது தானாக அந்த வைப்ரேஷன் பார்த்த உடனே சில பொருள் பார்க்குறீங்களா, அது பார்த்த உடனே ஒரு ஒரு ஒளியை வந்து அதுக்கு ஆம்பியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதோடைய ஆம்பியன்ஸ் நல்லா ஆ அது கவரக்கூடியதாக இருக்கும். அது அந்த மூன்றையும் நம்ம வந்து செக் பண்ணணும். அந்த ஆம்பியன்ஸ் நமக்கு வரணும்னா அப்போ நம்முடைய நடத்தை அவ்வளோ நல்லா இருக்கணும்.
அப்போ தான் அந்த ஆம்பியன்ஸ் வரும். இப்போ எந்தெந்த பொருள் எங்கெங்கே வைக்கணுமோ அது அங்கே வச்சு அது கரெக்டாக இருந்து அதுக்கு பேர் ஆம்பியன்ஸ். இந்த ஹாலுக்குள்ளே வந்தாங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்னு தோணும். கசாமுசான் எல்லாமே அப்படி அப்படி இருந்ததுன்னா அந்த ஆம்பியன்ஸ் இருக்காது, அல்லது அந்த ரேடியன்ஸ் அந்த க்ளோ எல்லாம் வந்து இருக்காது. அது போல் நம்ம மனநிலையும் அந்த போல் இருந்ததா? நறுமணம் பரப்பினா என்னது அது? என்ன நறுமணம்? நறுமணம் பரப்புன இல்லை, என்ன டீப்பாக போங்க கொஞ்சம் இல்லையா?
கூட ம்.
அது ஒன்று ரோஜா மலருடைய பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா உணவு சொன்னார். உணவு பழக்கங்கள் சுத்தமானதாக இருக்கணும், சாத்வீகமானதாக இருக்கணும்.
ஆ, சுத்தமாக.
அப்போ உணவு அப்படின்னு சொல்லும்போது ஸ்தூல உணவை மட்டும் எடுத்துக்காதீங்க இல்லையா? உணவு அப்படின்னு சொல்லும்போது இது ஆத்மாவின் உணவு.
ஆத்மாவுக்கு
அப்போ வந்து என் என்ன உள்ளே என்ன போகுதோ அது எப்படி இருக்கணும்? ஜஸ்ட் அப்படின்னு என் உள்ளே போகக்கூடிய விஷயங்கள் அது எண்ணங்களாக இருக்கலாம், உணர்வுகளாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம். பார்வையின் வழியாக என்ன உள்ளே போகுதோ அதெல்லாம் எப்படி இருக்கணும்?
சுத்தமாக இருக்கும்.
சுத்தமாக இருக்கணும். அப்போ நீ வந்து சைவம், இல்லைன்னா அசைவம். அவகுணங்களை பார்த்தீங்க அப்படின்னா உணவு பழக்கம் நல்லா இல்லை. பழைய விஷயங்களை நினச்சிங்கன்னா பழைய பழசு சாப்பிட்டீங்க, வயிறு என்ன ஆகும்?
அது மனம் போயிடுச்சு. கெட்டு போயிடும்.
பழைய விஷயங்களை நினச்சிங்க மனசு கெட்டு போயிடும் இல்லையா? ஆகல ஆத்மாவின் உணவு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தேனா, பாபா நினைவில் கொடுத்தேனா இல்லையா? சந்தோஷமாக நான் சாப்பிட்டேனா, எடுத்துக்கிட்டேனா சந்தோஷமா, அது எப்படி இருந்தாலும் அது சந்தோஷமாக எடுத்துக்கிட்டேனா. அதே நேரத்தில் ஒரு சூக்ஷ்மத்தில் செக் பண்ணிக்கோங்க, என்னென்ன நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ உதாரணத்திற்கு பக்கத்தில் வெங்காயம் பூண்டு வியாழக்கிழமைனா சமைக்கிறாங்க இல்லையா, அது இன்னும் அதை கட் பண்ணும் போதே நான் ஜன்னல் சாத்துருவேன்.
ம். ஆ.
என்னால் அது வந்து ஸ்மெல் வந்து ஏற்றுக்க முடியாது.
ஆ. ஆ. கரெக்ட்.
புரியுதா? அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம இத்தனை வருஷமாக அதை விட்டுட்டோம் இல்லையா, பிரெயினில் கெமிக்கல்ஸ் மாறிடும். இப்போ அதை ஏற்றுக்க மாறிடும்.
சாப்பிட்ட நமக்கு
நான் விட்டுட்டு நான் சாப்பிடாததுனால அதை விட்டதுனால என்னால் இப்போ ஏற்றுக்க முடியல. கொஞ்சம் வந்தாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது, ஃபுல்லாக சாத்துருவேன் இல்லையா? ஏசி போட்டுப்பேன், அது தேவையே இருக்காது ஏசி. ஆனால் என்ன பண்ணுறது, கதவு சாத்தி ஜன்னல் சாத்திட்டோன்னு சொல்லி. அந்த மாதிரி மற்ற அசுத்தமான விஷயங்கள், அவங்கள பற்றி இவங்கள பற்றி வீண் விஷயங்கள் அல்லது உலகியல் விஷயங்கள் எதுவுமே நம்ம புத்தி ஏற்றுக்க கூடாது.
எதுவுமே
அப்போ ஏற்றுக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் விடலைன்னு அர்த்தம். உங்களுடைய பிரெயினுடைய ஸ்ட்ரக்சர் இன்னும் வந்து மாறலை. அப்போ சன்ஸ்காரம் எப்படி மாறும்? அந்த சை சயின்டிஃபிக்காக சொல்கிறதுக்கு பிரெயின் ஸ்ட்ரக்சர் சொல்லுவோம், அந்த ஸ்தூலத்துக்கு. சூக்ஷ்மத்துக்கு சன்ஸ்காரம். அப்போ அந்த சன்ஸ்காரத்துடைய பேட்டர்ன் வந்து என்ன பண்ணல, யோகியாக இருக்கிறோம், வெள்ளை ட்ரெஸ் அணிந்திருக்கிறோம், பேட்ஜ் போட்டிருக்கிறோம், குறையும் பேசிகிட்டு இருக்கிறோம்.
அந்த இதுதான் இருக்கு.
பேட்டர்ன் மாறல, ஸ்தூல பேட்டர்ன் மாறி இருக்கு.
மாறல. சூட்சமம் உள்ள மாறல.
ஆ அப்போ வந்து எல்லாம் செய்கிறோம், பிரம்ம யோகா பண்ணுறோம், முரளி கேட்குறோம் இல்லையா? மற்றவங்களை இறக்கி பேசணும், மற்றவங்களை தாழ்த்தணும். இந்த காலையிலே நான் சொல்லிட்டு இருந்தேன், என்னதான் ஓட்டத்தில் ஓடுறாங்க எல்லாரும் தெரியல. எக்ஸாம்பிள், எல்லாரும் ஓடுற ஓட்டத்துக்கு ஓட்ட பந்தயத்தில் ஒரு யார்கிட்டயாவது, நான் என்கிட்டே எடுத்துக்கோங்க, இல்லை யார்கிட்ட வேணாலும் எடுத்துக்கோங்க, இவங்கக்கிட்ட நல்லா பேசி இம்ப்ரெஸ் பண்ணணும். வாய்
இது.
என்ன அவங்க என்ன பண்ணிடுவாங்க கடைசி நேரத்தில்? அவங்க உதவுவாங்களா? ஆ ரொம்ப நல்லா சமைக்கிறேன், நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு நான் பாராட்டிட்டு புகழ்ந்துட்டு இங்கே வேலை வாங்கிடலாம் இல்லையா? கடைசியில் நான் வந்து உங்களுக்கு உதவி செய்வேனா? நேற்று இருந்தாங்களே, யார் உதவி பண்ண முடிஞ்சது?
ம்.
மீட்பு படையினர் கூட உதவி பண்ண முடியல.
ஒண்ணும் பண்ண முடியல. இல்ல, இல்ல.
அவங்க அப்பா எயிட்டி இயர்ஸ் இல்லையா? தண்ணி தம்பி கூட பரவாயில்ல, யோசிச்சு பாருங்க, எயிட்டி இயர்ஸு நைட் ஒன்றரைலேருந்து அடுத்த நாள் அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்கிறாரு.
ஆன வரைக்கும் எதுவுமே பண்ணல.
மா பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு, பிபி மாத்திரை இல்லை, தண்ணீர் இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவும் இல்லைன்னா கடைசியில் யார் உதவி செய்திருப்பாங்க?
ஆ. ம். ம். பாபான்னு இருந்தா முடியும்.
அப்போ யாரை இம்ப்ரெஸ் பண்ணணும்? யாருக்காக வாழணும்? நீ நான் நீங்கள் வந்து அப்கோர்ஸ் செய்கிற விஷயங்கள் கரெக்டாக செய்யணும், அது பாராட்டுவாங்க கொடுப்பாங்கன்னா அது ஓகே. அதுக்குன்னு ஃபெமிலியாரிட்டிக்காகவே இம்ப்ரெஸ் பண்ணுன்றதுக்காகவே பேசுறது, அவங்கக்கிட்ட வேலை ஆகணுன்றதுக்காக பேசுறது, இப்படியெல்லாம்னா இங்கே உங்களுக்கு வேலை நடக்கும், இங்கே இவங்க ரொம்ப நல்லவங்க ரொம்ப நல்லவன்னு சொல்வா.
செய்யக்கூடாது.
பட் நாளைக்கு வந்து பாபா உன்னுடைய உதவி உனக்கு கிடைக்குமா?
ம்.
அந்த மீட்பு படையினரே வந்து போக முடியாதுன்றாங்களா, இந்த தண்ணியில் நாங்கள் போக முடியாதுன்றாங்களா, என்ன பண்ண முடியும்?
மாட்டிக்க. ஆ. ம். ம்.
கொஞ்சம் கொ குறைஞ்சாதான் நாங்கள் உள்ளே போக முடியும், இல்லைன்னா அந்த மண் வந்து சரிஞ்சிடும், அப்புறம் பில்டிங் விழுந்துரும்.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவே இது ஒரு சின்ன சுச்சுவேஷன், ஒரு நாள் சுச்சுவேஷன் தான். பட் இருந்தாலும் இதுக்கு எத்தனை வருஷம் முயற்சி பண்ணியிருந்தால் அந்த ஒரு மனநிலை இருக்குன்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
ஆவுன்னா மூட் ஆஃப், ஆவுன்னா கோவிச்சுக்கிறீங்க, ஆவுன்னா ஃபீலிங்கில் வர்றீங்கன்னா நாளைக்கு யார் உங்களை காப்பாற்றுவாங்க? யார் மேலே கோவப்படுவீங்க? யாரை குத்தம் சொல்வீங்க? யாரை குறை சொல்வீங்க? அப்போ உங்களையே நீங்கள் வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ண வேண்டியதாக இருக்கு இல்லையா? அந்த நிலைமை வரக்கூடாதுன்னா இப்போத்துல இருந்தே நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணோன்னா அங்கேயும் ஃபோன் பண்ணோம் பண்ணோன்னா ஆ படகு வந்துருவாங்க, யோ என்னை பற்றி யோசிக்காதீங்க, நான் போயிடுவேன் பிரதர் வந்துடும்.
ம். பிரதர், பிரதர். ஆ ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ஆ பாருங்க.
நான் வேற சப்போஸ் சாதாரண ஒரு மனிதன் என்ன பாருமா கவர்மெண்ட் பாருமா இது வரைக்கும் நான் கடக்கிற இது வரைக்கும் ஒரு ஒன்றும் ரெஸ்கியூ பண்ணலன்னு சொல்லுவாங்க இல்லை, வந்துடும்.
ஆ. ஆ இன்னும் எவ்வளோ இது பண்ணியிருப்பாங்க. ஆ. ஆ வரல. ஆ.
அந்த ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் விஷயம் இல்லை இதெல்லாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
எவ்வளோ ஆமா.
ம் அதனால முயற்சின்றது பண்ணணும்.
உண்மதான்.
நம்ம என்ன சாப்பிட்றோம் புரியுதா? உண்ட வீட்டுக்கே ரெண்டு ரெண்டகமா
உங்க வீட்டுக்கு ரிட்டர்ன்.
மோ என் நோக்கம்னு அதுவும் இருக்குல்ல, அதுவும் இருக்குல்ல, அதுவும் செய்யக்கூடாது இல்லை.
ம். ம்.
எங்கே இருக்கிறோமோ, எந்த மண்ணில் இருக்கிறோமோ, எந்த தண்ணீரில் இருக்கிறோமோ, எந்த ஊரில் இருக்கிறோமோ, அதுக்கும் நாம் எதையும் நிந்தனை பண்ணக்கூடாது.
எந்த வீட்ல இருக்கிறோமோ எந்த வீட்ல இருக்கிறோமோ
எந்த வீட்டில் இருக்கிறோமோ எதையும் நிந்தனை பண்ண வேண்டாம், அவ்வளோதான். அப்போ தான் கடைசியில் அந்த நிலை நமக்கு வரும். ம்
இந்த இம்ப்ரெஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது முன்னாடியும் பின்னாடியும் ஒரு மாதிரி இருக்கிறதுனா இம்ப்ரெஸ் பண்ணல, அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க.
பண்ணலை, செய்யணும். நான் கடமை செய்த நல்லா செய்யணும் அந்த கடமை, அது ஓகே.
அது ஓகே.
மனிதர்கள்கிட்ட எதிர்பார்ப்போடு நீங்கள் செய்தீங்கன்னா ஒன்று புண்ணியம் போயிடும், இன்னொன்று அவங்க செய்வாங்களோ இல்லையோ நமக்கு தெரியாது, செய்யலாம் செய்யாமலும் போகலாம்.
ஆ எதிர்பார்ப்பு இருந்தாலே ஆ செய்யணும்னு செஞ்சாலே போயிடுச்சு.
ஆனால் பாபாவுனுடைய உதவி கிடைக்காது,
அந்த ஏமாற்றங்கள் தான்.
இன்னொன்னு அது சேவை கணக்குல சேருமா?
அதே சேமிப்பாகாது.
அதுதான்
இவங்களுடைய உதவி கிடைக்காது சிஸ்டர். அப்படியே நம்ம இம்ப்ரெஸ் பண்றதுக்கு எவ்வளவு நாள் மெயின்டைன் பண்ண முடியும் அதை? ரியலா வந்தா அது எப்பயுமே இருக்கும்.
ஒரு நாள் வந்து உண்மை தெரிஞ்சிடுதுன்னு வச்சுக்கோ, இப்போ ரொம்ப அசிங்கம், உங்க மேலே இருக்கிற அபிப்பிராயமே போயிடும்.
ம். ம். ஆஹ் அவங்க போயிடும் அவங்களும் ம் அவங்களும்
ச்சே, இப்படிப்பட்டவங்களா இவங்கன்னு. உண்மையாக இருங்க. அதான் பாபா உள்ளமும் புறமும் குறை நிறையோடு அப்படியே வந்து இருக்கலாம். என்ன நானும் சொல்வேன், எல்லாருடைய குறை நிறைகள் சொல்வேன். என்ன இப்போ புரியுதா? ஆமாம், குறை இருக்குது, ஆமாம், ஆ அது என்ன, அது அது அதில் போய் என்ன இருக்குது?
ஆறது சொல்றாங்க. அவ்வளோதான்.
அப்
வீடு தானே இது.
மாத்திக்கணும்.
வீடு தான், அதில் போய் என்ன இருக்குது? அதனால ஃப்ரீயாக இருங்க, உள்ளமும் புறமும் ஒன்று. இது எதுக்கு இந்த பாயிண்ட் வந்ததுன்னா, என்ன ஏற்றுக்கணும் நெகட்டிவ், அதை உணவு உள்ள நெகட்டிவானது, இந்த மாதிரி கபடமானது, இதெல்லாம் வந்து வெளி விஷயங்கள் கவனமாக.
என்ன எடுத்துக்கிறோம்?
ஏன்னா வந்தது அந்த பாயிண்ட். நேற்று நடத்தை நீ கேட்ட, இன்னைக்கு வந்து உணவு, அதை உணவு நடத்தை தானே, ஆக்ஷன்ஸ் தானே.
ம் உணவு பழக்கம். உணவு ஆகாரம்.
அதனால எந்த மாதிரி உணவு நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், ஆத்மாவுடைய உணவுன்னு இன்னைக்கு ஃபுல் டே சைவா, அது சுத்த உணவு சாப்பிட்றேன்னா அசுத்த உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க இல்லையா? அதே மாதிரி வந்து நேற்று அது நடந்ததுனால எனக்கு தோணுச்சு, இப்போ ஜப்பானில் ஒரு ஆளுக்கு வந்து நோபல் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு போன வருஷம். என்ன அப்படின்னா, அதாவது இந்த ஏகாதசி வருது இல்லையா, ஏகாதசி அப்போ சாப்பிட்றதில்லை, பட்னியாக இருப்பாங்க, விரதம்
ம்.
நிறைய பேர் விரதம் இருக்காங்க.
இருப்பாங்க. ம் அது எதுக்குன்னு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார் அவர். நம்ம கலாச்சாரத்தை ஜப்பான்காரங்க ஆராய்ச்சி பண்ணி நோபல் ப்ரைஸ் தட்டிக்கிட்டாங்க.
ஜப்பான்ல உள்ளது.
ஆமாம், அதுக்கு என்ன காரணம்னா, அந்த பழைய செல்ஸு சாகுதா,
சாப்பிடாம இருந்தா.
சாகுது.
ஏகாதசி
ஏகாதசி அன்று பழைய செல்ஸு போய் புது செல்ஸு வர நேரமா. பழைய செல்ஸு போகுது அப்படின்னா நம்ம குப்பை மாதிரி எடுத்து போடலை, அந்த நல்லா இருக்கிற செல்ஸு பழைய செல்ஸை சாப்பிட்டுடுறதா.
முழுங்கிடுறதான். பழைய செல்ஸ் இருக்குது நம்ம பாடி.
ஆமா புரியுது. ஆமா ஆமா.
இது என்னன்னா நம்ம பாடியை புரிஞ்சுக்கிட்டால உலகத்தை புரிஞ்சுக்கலாம். பழசு போகுது, தினமும் தினமும் காலையில் காலை கடன் முடிக்கிறீங்கன்னா பழசு போகுது, புதுசு உள்ளே போகுது.
புதுசு வருது. போகுது. சாப்பிடுறது.
அதே தான் பழசு பாடியில் செல்ஸ் போகுது, புதுசு வருது. அது எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னா ஏகாதசி அன்று அன்றைக்கு புது செல்ஸ் வந்து இருக்கு இல்லையா, அது பழசெல்லாம் சாப்பிடுமா, பழசெல்லாம் க்ளீன் பண்ணுமா.
ஓ.
புரியுதா?
ம். இன்னும் கொஞ்சம் ம்.
ஆ புது செல்ஸு அந்த ரொம்ப பழசாயிடுச்சு, இந்த செல்ஸ் எல்லாம் இனி இது வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த டைம் பீரியட் இத்தனை பீ நாளுக்கு இது வந்து இருக்கு.
அது ஸ்பீடப் பண்ணும். ம். ம்.
அப்போ அது முழுங்கிடுதான். அப்போ முழுங்கும் போது அந்த ப்ரோசஸில் இருக்கும் போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ப்ரோசஸ் என்ன ஆகிடும்?
அது கம்மியாயிடும்.
இதனால தான் கேன்சர் வருதுன்றாங்க.
ஸ்லோவாகும்.
என்னைக்கு வருது ஏகாதசி? அப்போ அந்த அன்றைய நாள் அது அன்றைய நாள் கூட
இது கால காலமாக நம்ம முன்னோர்கள் செய்கிறாங்க. ஏக்கா எங்கள் பாட்டி கூட ப ஆனால் பழம் சாப்பிடுவாங்க, அது ஓகேன்றாங்க.
ஆமா, எங்க பாட்டி கூட செய்வாங்க.
அதான் மினிமம் சாப்பிடுறது.
தண்ணீர் ஓகே, தண்ணீர் சாப்பிட முடியலன்னா பழம், அது மட்டும் அது மட்டுமால முடியலன்னா சூப்பு, ஏதோ ஒன்று. ஆக மொத்தம் அன்றைக்கு ஒரு நாள் பட்னி இருக்க முடியலன்னா நாளைக்கு விநாச காலத்தில் நீங்கள் ஒரு நாள் தண்ணி கிடைக்கலன்னா எப்படி இருப்பீங்க?
ஆமா. அதுவும் பிராக்டிஸ் பண்ணணும்.
இப்பயே ட்ரைனிங் எடுத்துருவாங்க. என்னைக்கு ஏகாதசின்னு சொல்லுங்க.
ஏகாதசி வே அப்படின்னு வேண்டாம்.
நம்ம ஒரு நாள்
டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள்
ஒருத்தர் ஒருத்தர்
ஒரு நாளைக்கு ஒண்ணு.
டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் வந்து விட முடியுமா பாருங்க.
ஒருத்தர்.
ஆ.
அதனால இது ஒரு சும்மா அந்த முரளி கேட்கும் போது நேற்று அவங்க அப்பா அது அப்படி ஆகுது எல்லாம் சேர்ந்து எனக்கு வந்து அப்படி ஒரு எண்ணம் வந்தது.
இல்ல சார், நல்ல பேசுங்க.
சாப்பிடாம இருக்கிறதுக்கு
இல்ல கரெக்ட் தான்.
ஆமா.
பழகிக்கோங்க, தேவையில்லாதது அவாய்ட் பண்ணுங்க.
பழ
அப்புறம் ஸ்லோகனும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, குணதானம் பண்ணணும்னுட்டு.
குணம்தான்.
அப்போ ஏதாவது ஒரு குணம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் இந்த குணத்தை தானம் பண்ணுறேன். இப்போ சாந்தினுடைய குணம் நீங்கள் தானம் பண்ணணுன்னா பொறுமையாக தான் இருக்கணும். குஷினுடைய குணம் தானம் பண்ணணுன்னா அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? திருப்தினுடைய குணம் நீங்கள் தானம் பண்ணுறீங்கன்னாலும் அக்செப்ட் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணும்போது திருப்தி என்ற குணத்தை தானம் பண்ண முடியும்.
ஏத்துக்கணும்.
எல்லார் மீது அந்த ஒரே மாதிரியான பார்வை, அந்த சகோதர பார்வை இருந்ததுன்னா அன்புன்ற குணத்தை நீங்கள் தானம் பண்ண முடியும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, முட்டு கொடுக்குற மாதிரி இந்த குணம் இருந்தால்தான் அந்த குணம். காங்க்ரீட் போட்டால் முட்டு கொடுப்பாங்க. பொறுமையாக இருந்து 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 அமைதி குணம் தானம் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் முட்டு எடுத்தாலும் அமைதி கொடுத்துட்டே இருப்பீங்க. அது வெளியில் நமக்குள்ளேயும் ஏதோ சொல்லுவான். ஸோ அந்த நேரத்தில் அவனை அமைதி தானம் பண்ணணும் இல்லையா, நான் பொறுத்துக்கணும். அவங்க சொல்லும் போது பொறுத்துக்கிட்டு அப்புறம் நான் சொல்ல வேண்டியது சொல்லணும். அதான் வேற ஒன்றும் இல்லை.
வேற ஏதோ பண்ணுவாங்க, பிடிக்காதது. சகோதர ஆத்மா, ஈஸ்வரிய பரிவாரத்தின் ஆத்மான்ற பார்வையில் சரி ஏற்றுக்கணும், அப்போ திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மைண்ட் எப்படி இருக்கும்?
டிஸ்டர்ப். ஒரு மெயின் குணத்துக்கு ஒரு இன்னொரு குணம் சப்போர்ட்டுக்கு தேவைப்படுது.
டிஸ்டர்ப். சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ்ன்ற மாதிரி இப்போது ஹீரோ ஃபேமஸ் ஆனால் கமெடியன் பக்கத்தில் இருக்கணும், வில்லன் அப்படி இருக்கணும். இல்லைன்னா ஹீரோ ஃபேமஸ் ஆகிறதில்ல. ஹீரோக்கு பார்த்தீங்களா, கமெடியன் தான் எப்பயுமே வந்து ஹீரோக்கு முக்கியமானவர். அப்புறம் அந்த கமெடி, ஆ ஆனால் அவர் ஒன்றுமே இல்லை கமெடியன், ஆனால் கமெடியன் தேவை.
ஹைலைட் ஆயிடும் அந்த பேக்
குணதானம் ஆச்சா. அடுத்தது வந்து இதில் நம்ம நேற்று பேசினோம், இன்னைக்கு ஒரு அவ்யக்த இஷாரா, டிஸ்டர்ப்.
ஆமா, சேவையில வந்து
சேவை.
திருப்தியாக செய்யுங்க. நான் என்ன செய்தாலும் திருப்தியாக செய்யணும். அதாவது திருப்தியாக இல்லைனாலும் வர வச்சுக்கிட்டு திருப்தியாக செய்யணும். சில நேரத்தில் எனக்கு அப்படிதான், திருப்தி இல்லை, திருப்தி அதுக்காக இல்லை, குஷி இருக்காது. ஏதோ செய்கிறோம், குஷியாக செய்ய மாட்டேங்கிறோம், செய்து முடிக்கணும்னு செய்கிறோம். முரளி செய்யும் போது கூட ரெண்டு மூணு இருக்குன்னா சீக்கிரம் கூடாது அப்படின்னு முரளியை பார்த்து ஸ்மைல் பண்ணி அதுக்கு முத்தம் கொடுத்து சரி அன்பாக படிக்கிறேன், குஷியாக படிக்கிறேன் அப்படின்னு. புரியுதா? அத் அந்த தொழில் தர்மம் அது குஷியாக செய்யணும். அதுவே நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு செய்தால் அப்போ அதை கேட்குறவங்களுக்கு என்ன அனுபவமாகும்? அதனால அவங்கவுங்களுடைய நேச்சர், ஒர்க்கு நேச்சர் அப்படி இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும், மற்றவங்க சஹயோகம் கொடுக்கணும், பொறுமையாக வந்து பண்ணணும்.
சமயம்
எல்லாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீ க்ளீனிங் பண்ணல, நீ கிச்சன் உள்ள வரலைன்னா நீ யாரோ மாதிரி, அந்த மாதிரிலாம் ஒரு ஃபீலிங் வராது. ஈஸ்வரிய பரிவாரம்ன்றது ஃபீலிங் வராது. நீங்களும் வந்து கிச்சனில் இருந்து நம்முடைய குடும்பத்துக்குன்னு சமைச்சு யார் கொடுக்குறாங்களோ அவங்க அவ்வளோ நல்லா இருப்பாங்க. அதனால அதுக்கெல்லாம் ரொம்ப வந்து முக்கியத்துவம் வந்து கொடு கொடுக்கணும். ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க, அது ஏதோ அவங்க நல்லா செய்தாங்க, எனக்கு செய்து கொடுத்தாங்க, நல்லா இருக்குமா, எல்லாருக்கும் செய்து கொடுங்க, நீங்கள் வேற சார் அப்புறம் நம்ம நம்ம தலையிலே கட்டிடுவாங்க, நம்மளே செய்துட்டு இருக்கோம். ஏமா உனக்கு ஒரு குவாலிட்டி இருக்குன்னா அதுக்கு அதை நீ யூஸ் பண்ணணும். உன் விசேஷத்தா
எல்லாருக்கும் இதாகும்.
ஆ சேவையில் யூஸ் பண்ணு. யூஸ் பண்ணோன்னா ஆசீர்வாதம் கிடைக்கும் இல்லையா? நீ ஏன் செய்யணும்னு இல்லை, அப்புறமா அதன் மூலமாக நீ நல்லா என்ன ஆயிடுவ,
கொஞ்ச நாள் கழிச்சு அடுத்து வேற எது வரும்ல சிஸ்டர்?
வளர்ச்சி அதுலதான்
நீ முன்னேற மாட்டே. இல்லைன்னா உனக்கு என் உனக்கு என்ன தெரியுமோ நீ அதை செய்யலை, அந்த விசேஷத்தை யூஸ் பண்ணலைன்னா நீ அடுத்த லெவலுக்கு போக முடியாது,
ஒரு விதை, ஒரு விதை மாதிரி தானே.
அது நம்மள முன்னேற்றத்துக்காக இருக்கு. அதை யூஸ் பண்ணாத பரவாயில்ல, புரியுது சார்.
போக முடியாது. ம் சுமை தான் ஆகும். உனக்கு தெரிஞ்சு நீ செய்யலை, அது ஒரு சுமை.
ம்.
ரெண்டாவது ஏறும் கலையில் ஏறும், அதுவும் வந்துருச்சு இல்லை இன்னைக்கு
வேற முடியாது.
ஏறும் கலையில
முரளியில். ம் முரளியில் ம் அதனால நிறைய சூக்ஷ்மங்கள் இருக்குது, சும்மா கிடையாது சேவை அப்படின்னா. சூக்ஷ்மங்கள் புரிஞ்சுக்கோங்க இல்லையா? என்ன இப்போது ப்ராக்டிக்கலி சில பேர் அப்படி நினைப்பாங்க, நான் போட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டேன்னா அப்புறம் யார் வந்தாலும் எனக்கே சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா?
எந்த வாட்டி நல்லா இருக்குன்னு
இல்லைன்னா பரவாயில்ல, விசேஷத்தன்மை இருக்குன்னா நமக்கு சுமையாயிடும். அதை நம்ம செய்யல, யூஸ் பண்ணலைன்னா சுமையாயிடும். அந்த விதை விதைக்கிற நோக்கம் அதான் நேற்று முரளியில சொன்னேன். அந்த விதை எந்த நோக்கத்துல டீ போட்டுற, நீ எந்த நோக்கத்துல போடுறேன்றது தான் முக்கியம். டீ போட்டதுக்கு உனக்கு வ சேமிப்பு கிடையாது.
ப்ளஷரோட செஞ்சோமா இல்ல சலிப்போட செஞ்சோமா?
குஷி குஷி. அதுதான் இன்னைக்கு அவ்யக்த இஷாரில் எந்த சேவை செய்தாலும்
சேவை
நல்ல
திருப்தியா குஷி குஷியா செய்யுங்க.
குஷியா சேவை.
இல்லைன்னா சூக்ஷ்ம சுமை வந்து வந்துடும்.
சேவையே இல்லை. இல்லை, அது அப்படி செய்யாதது சேவையே கிடையாது.
இல்ல, தானே டிஸ்டர்ப் ஆகி மற்றவங்க டிஸ்டர்ப் ஆ மற்றவங்க டிஸ்டர்ப் ஆகி
தானும் டிஸ்டர்ப் ஆகி மற்றவங்களையும் டிஸ்டர்ப் ஆக்கி அது சேவை வந்து சேவையே இல்லைன்றாங்க. அது சேவையின் பேரில் இதெல்லாம் செய்யாதீங்க.
சுமையாயிடும், உள்ள
அதனால தான் நாளைக்கு முள்ள, அதனால தான் சில பேர் முள்ளு முள்ளாவே இருக்கிறாங்க, மலர் மலரே ஆகலை.
காரணம்
கான்டேக்கு கான்டே ரேஜாயிங்க. லெவலுக்கு போகணுன்னா முள் மொட்டாகணும், மொட்டு மலர் ஆகணும்னா
இப்போ முள்ளா இருக்கிறவங்க முள்ளாவே இருந்துடுறாங்க. அதுவா கணக்கு. மலர் வந்து பூச்செண்டா.
ம் தடைகள் வராதுன்னு இல்லை, வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அழிச்சு முன்னாடி போகணும்.
சக்தி हाथ और साथ.
கை.
ஹாத் ஹாத் அப்படின்றது வரதானங்களுடைய ஹாத். அதனால ஹாத் அப்படின்ற புத்தினுடைய ஹாத். புத்தி புத்தி சதா பாபா கூடவே இருக்கு.